அதுதான் விஜய் இருக்காரே. ஆப்ஷன் பி காங்கிரஸ் கையில் எடுத்த பிரம்மாஸ்திரம். கடுப்பான திமுக. காங்கிரஸ் கட்சி 2026 சட்டசபை தேர்தலுக்கான கூட்டணி விவகாரத்தில் ஆளும் திமுகவிற்கு கடும் நெருக்கடி கொடுக்கிறதோ என்ற கேள்வி எழுந்துள்ளது. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் தொடங்கிய சில நாட்களிலேயே காங்கிரஸ் அடித்து ஆடத் தொடங்கியுள்ளது. முன்பெல்லாம் காங்கிரசுக்கு திமுக தாண்டி பெரிய ஆப்ஷன் இருக்காது. ஒன்று திமுக, இல்லையென்றால் தனித்தே கூட்டணி உருவாக்க வேண்டும். அதிமுக பாஜகவுடன் இருப்பதால் அங்கே செல்ல முடியாது. ஆனால் இப்போது நிலைமையே வேறு. இப்போது தமிழக வெற்றிக் கழகம் இருக்கிறது. இதனால் காங்கிரஸ் கட்சி திமுகவுக்கு பிரஷர் போடுகிறதோ என்று தோன்றுகிறது. இதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. காங்கிரஸ் கட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை தொடங்கிய சில நாட்களிலேயே அடித்து ஆடத் தொடங்கியுள்ளது. ஒரு பக்கம் ராகுல் காந்திக்கு நெருக்கமான பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்திக்கிறார், விஜயிடம் பேசுகிறார். அதேபோல் விஜயை பாராட்டி போஸ்டுகளை செய்கிறார். இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை தேர்தலுக்கான விருப்ப மனுக்களை இப்போதே பெற தொடங்கிவிட்டார். அவர் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட விரும்பும் காங்கிரஸ் கட்சியின் உறுப்பினர்களிடமிருந்து 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் விருப்ப மனுக்கள் வரவேற்கப்படுகிறது. கட்டணமில்லா விருப்ப மனு படிவத்தினை நாளை முதல் வருகிற 15/12/2025 வரை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைமை அலுவலகத்திலோ அல்லது மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி அலுவலகத்திலோ பெற்றுக்கொள்ளலாம்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை ஃபாலோ பண்ணுங்க.